Nee Naan Kaadhal serial இல் அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கரெக்டாக முரளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிக்களத்தில் தாலி கட்ட போகிற நேரத்தில் கரெக்டாக நம்ம ராகவ் அங்கே வந்துடுறாப்புல. ஸோ நான் எங்கே நம்ம மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தான் மேலேயே கலர் பவுடரை கொட்டிக்கிட்டு ட்ரெஸ் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஏதோ ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. ராகவ் போகலான்னு பார்த்தா போகவே இல்லை. ஸோ கல்யாணம் முடிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லி ராகவும் அங்கேயே வெயிட் பண்ணுறதுனால இங்கே எல்லாருமே சேர்ந்து தேடி பார்க்குறாங்க. முரளியை எங்கேயுமே காணவே காணோம், முரளியை காணோம் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. தேடி பார்த்துட்டு எங்கே போனாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே ராகவும் என்னாச்சு, ஏன் மாப்பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக ராகவ் இருக்கிற வரைக்கும் வந்து முரளி அங்கே வர முடியாது, அந்த இடத்த விட்டு எஸ்கேப் தான் ஆவார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி வந்து பார்த்திங்கன்னா இப்போவே அபிக்கும் ராகவுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு கூட அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.